Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. நம்ம சேனல்லேருந்து இப்போ ரெகுலராக வந்து work from home part time jobs எல்லாம் வந்து போட்டுட்ருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்பு. இந்த ஆப்பில் நீங்கள் பேடிஎம் கேஷ் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே Android mobile phone, smart phone இருந்துச்சு அப்படின்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, டெலிகிராமு, மோஜ், இந்த மாதிரி ஷேர் சாட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதாவது சோசியல் மீடியா அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஒர்க் போயிட்டுருப்போம். ஒர்க் போயிட்டு மீதி இருக்கக்கூடிய டைமிங்கில் நம்ம பொழுதுபோக்குக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட்டாவது போட்டுருவோம் ஃபேஸ்புக்கில். ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோவுக்கு லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் இதுதான் உங்களுக்கு கிடைக்கும். பட் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஆப்பில் நீங்கள் போஸ்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு லைக்கும் கிடைக்குது, இன்கமும் பணமும் கொடுக்குறாங்க. அப்படிங்கிற போது பண் பண்ணலாமா வேண்டாமா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நான் இதில் வந்து பண்ணுனா எனக்கு இன்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட், ஒவ்வொரு வீடியோவுமே நான் என்னுடைய செல்ஃப் பேமெண்ட் ப்ரூஃப் இல்லாமல் நான் வீடியோ வந்து என்றைக்கும் போடவே மாட்டேன். ஸோ அதனால் பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் இருந்தால் மட்டும்தான் நான் வீடியோ வந்து போடுவேன், எல்லாம் போடவே மாட்டேன். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிற ஆப்புடைய பேர் வந்து Mine app. இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். லிங்க்கை டச் பண்ணி டேரெக்டாக நீங்கள் போய்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அதாவது இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். இந்த ஆப்பில் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இன்கம் கொடுக்குறாங்க. ஏர்ன் மணின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படிலாம் இன்கம் வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். செலெக்ஷன் பாப்புலர் போஸ்ட்டு, ஒரு போஸ்ட்டு போடுறீங்க அப்படின்னா குறைஞ்சது உங்களுக்கு வந்து இரநூறு லைக்ஸு, ஐநூறு லைக்ஸு, ஆயிரம் லைக்ஸு, ஒவ்வொரு லைக்குக்கும் உங்களுக்கு இன்கம் கொடுக்குறாங்க. பேடிஎம் கேஷ் லைவாக இன்ஸ்டண்ட்டாக பே அவுட் வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி இப்போது பத்து மணி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா பத்து மணிக்கு பே அவுட் கொடுக்குறீங்கன்னா பத்து ஒன்றுக்கு உங்களுக்கு உங்களுடைய பேடிஎம் வாலெட்லேருந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அந்த மாதிரி இவங்க சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய போஸ்ட்டு பண்ணக்கூடிய ஒவ்வொரு போஸ்ட்டும் அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா சூப்பராக இன்கம் வந்து வந்துட்டுருக்கு. இந்த ஆப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆல்ரெடி என்கிட்ட வந்து அக்கௌண்ட் இருக்குங்கிறதுனால அதை லாகின் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ச ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மொபைல் நம்பரு அப்படி இல்லைன்னா கூகுள் அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து சைன்அப் பண்ணிக்கலாம். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா கூகுளில் டேரெக்டாக பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மெயிலில் இருக்கக்கூடிய அந்த அக்சசரிஸ் எல்லாம் இவங்க வந்து அக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து க எடுத்து கொடுத்துருவீங்க அவங்களுக்கு. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஹேக் ஆகி ஹேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய மொபைலை மேனுவலாக என்ட்ரு பண்ணுங்கள். மே அதாவது உங்களுடைய மொபைல் ஃபோனில் ரெண்டு சிம் வச்சுருக்கீங்கன்னா ஏதாச்சும் அடிஷ்னலாக அஃபீஷியலாக ஒரு நம்பர் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க.
ஓகே நண்பா, நான் என்னுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதாவது டிக்டாக்கு, இந்த ஷேர் சேட்டு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஆப்பு வந்து ஒரு இந்தியனால் கண்டுபிடிக்க உருவாக்கப்பட்ட ஒரு ஆப்பு. இது வந்து லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இப்போதைக்கு ரெண்டு லாங்குவேஜில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு இந்தியன் சோசியல் மீடியா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் எப்படி நீங்கள் வந்து போஸ்ட்டு போடுறது, அதுக்கு முன்னாடி என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறேன். என்னுடைய ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். ஆகஸ்ட் மந்த்து வந்து ஒரு அஞ்சு ரூபாய் வந்து வந்திருக்குது. ஜூலை மந்த்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இப்போ நான் இந்த மேலே டோட்டல் your amount வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா நான் வந்து பே பண்ணி சாரி விட்ரால் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கான லைவ் பேமெண்ட் ப்ரூஃபை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபு. அதாவது இன்றைக்கி ஒரு டுவெல் தேர்ட்டி இந்த சம்திங் நான் வந்து பே அவுட் வந்து எடுத்தேன். டேரெக்டாக என்னுடைய பேடிஎம்க்கு உள்ளே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், முந்நூற்றி ஐம்பது ரூபா என்ன கீழே போட்டிருக்காங்க பாருங்க, வேணி இன்ஃபாடெக் ப்ரைவேட் லிமிடெட் அவங்க தான் வந்து என்ன சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பே அவுட் வந்து எடுக்க முடியும். நம்ம டெலிகிராம் சேனலையும் நான் வந்து போஸ்ட் போட்டிருந்தேன், உங்களுக்கு பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த ப்ரூஃப், பேமெண்ட் ப்ரூஃப் ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் நான் உங்களுக்கு வந்து போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, தெரியும் உங்களுக்கு, முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு போட்டு டுடே பேமெண்ட் ரிசீவ்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். நான் செல்ஃபாக எந்தெந்த ஆப்லலாம் எனக்கு பேமெண்ட் வருது வரலைங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா வீடியோ டக்குன்னு வீடியோஸ்லாம் எடுத்து போட முடியாது யூடியூப்பில். என்னுடைய ஆடியன்ஸ்க்கு என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் இந்த இடத்துல தான் கொடுக்க முடியும். இந்த அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த இடத்துல வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன், டெலிகிராம் சேனல் லிங்க்கு. போயிட்டு அதில் ஜாயின் பண்ணிவிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரீசெண்டாக நிறைய ஆப்லாம் ஒர்க் ஆகாமல் இருக்குது. ஒர்க் ஆக ஆப் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிடும், நான் இந்த இடத்துல போட்டுருவேன் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஒர்க்கு, எந்த ஒர்க்கும் கிடையாது. டெய்லி ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி போஸ்ட் போட போகிறீங்க. இல்லை ஆல்ரெடி போட்ட போஸ்ட்டுக்கு வந்து லைக் போட போகிறீங்க, கமெண்ட் பண்ண போகிறீங்க, ஷேர் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு போஸ்ட்டு தான் போட்டிருப்பேன். ஜஸ்ட்டு அஞ்சே அஞ்சு போஸ்ட்டு தான் போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பே அவுட் எடுத்துருக்கிறேன், ஒரு ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பே அவுட் எடுத்துருக்கிறேன். ரெண்டு மூணு பே அவுட் நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன். இந்த மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக எடுப்பேன். அந்த மாதிரி ஆப்ஷன் இந்த இடத்துல வந்து இருக்குது. நீங்கள் போஸ்ட் போடணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் போட போகிறீங்களா, இல்லை கேமரா லைவாக வந்து ஷூட் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து கேலரியில் கிளிக் பண்ணி ஃபோட்டோ வந்து எடுத்து போட போகிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து வீடியோஸ் வந்து இப்போ அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ வந்து ஆல் வீடியோ கிளிக் பண்ணி இந்த இடத்துல வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோடைய டைட்டில் வந்து கொடுக்கணும். வீடியோ எந்த மாதிரி கேட்டகரியோ அதுக்கு ஏற்ற மாதிரி டைட்டில் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல கமெண்ட்ஸில் அலோவ் பண்ணணுமான்னு கேட்குது. நீங்கள் அலோவ்னு அலோவ் கொடுங்க, இல்லைனா வந்து எடுத்து விட்ருங்க. இந்த வீடியோ வந்து ட்ரெண்டிங் வீடியோ போகணுமான்னு கேட்குது, எஸ்ன்னு கொடுங்க. கொடுத்துட்டு போஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுடைய அந்த ஆப்பில் வந்து இப்போ பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிரும். பார்க்கக்கூடிய விசிட்டர்ஸ் வந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பார்வைக்கும் உங்களுக்கு வந்து லைக்ஸு கமெண்ட்ஸ் விழுக விழுக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பே அவுட் வந்து கொடுப்பாங்க. அந்த வீடியோ வந்து பாப்புலே பாப்புலேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்கம் வந்து இன்னும் ஜாஸ்தியாக கிடைக்கும். எனக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பாப்புலேஷன் ஆயிடுச்சு. மேலே வந்து கன்கிராட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ பாப்புலர் பாப்புலர் ஆன வீடியோ தான் இந்த வீடியோலாம். இந்த இந்த வீடியோ எதுவுமே வந்து என்னுடைய ஓன் வீடியோ கிடையாது. நான் ஏதோ ஒரு இடத்துல வந்து டவுன்லோட் பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். எல்லாமே மைண்டு தான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நெகட்டிவ் தான். எது எப்போ சுற்றி நம்மளை சுற்றி யாரையுமே நெகட்டிவாக வச்சுக்கிடவே கூடாது, பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நெகட்டிவ் நெகட்டிவாக பேசுகிறவங்க கிட்ட உட்காந்துருந்தீங்கன்னா நீங்களும் அந்த இடத்துல நெகட்டிவாக தான் ஆயிடுவீங்க. அதனால் கொஞ்சம் சின்ன ஒரு சஜெக்ஷன் சொல்கிறேன். இந்த இந்த இடத்துல நான் மோட்டிவேஷனல் பேசலை. எனக்கு கமெண்டில் பே நிறைய ரீட் பண்ணும்போது தெரியுது நெகட்டிவ், ஏகப்பட்ட நெகட்டிவ் தான். ஏன்னா அந்த இடத்துல அவன் வந்து உள்ளே இறங்கி வந்து அந்த ஆப் இன்ஸ்டாலே பண்ணியிருக்க மாட்டான். கேட்டால் ஃபேக்கு, இது வந்து வேஸ்ட்டு, இன்கம் வராது. எனக்கு வந்திருக்கு, வந்திருக்கனால தான் என்னால் லைவாக வந்து போட்டு காமிக்க முடியுது. இந்த அந்த இடத்துல உங்களுக்கு வரல அப்படின்னா அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பே அவுட் வரும், இன்கம் வரும். எல்லாமே நம்ம மைண்டு தான் இல்லைங்களா? இப்போது இந்த யூனிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே விஷயத்தை தூக்கி கொடுத்துறாது. இந்த விஷயங்களை வந்து அவர் கொடுக்குறதுக்கு அவர் வந்து தகுதியான நபரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அனலைஸ் பண்ணிட்டு தான் பிரபஞ்சமே நம்மளுக்கு கொடுக்கும். இந்த யூடியூப் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கு, இந்த யூடியூப் கெரியர் வந்து எனக்கு கிடச்சிருக்கு, இந்த ஜேர்னி கிடச்சிருக்குன்னா எனக்கு இதுக்கு நான் தகுதி இருக்கேன், என்னோடய ஆடியன்ஸ்க்கு நான் வந்து என்னுடைய பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து பிரபஞ்சம் வந்து கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து இறங்கி பண்ணுங்கள், அதில் அந்த வழியிலேயே போங்க, வேறு வழியில் போக வேண்டாம். அந்த வழியிலேயே போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு காலத்தில் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக காத்துட்ருக்கு. நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். மோட்டிவேஷனல் எதுவும் பேசல, ஜென்ரலாக ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்ஸை பற்றி சந்திக்கலாம். Thank you.